To Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான வடகறி தான். எப்பயுமே நம்ம கடலை பருப்பில் வந்து வடகறி செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க இன்றைக்கி வித்தியாசமாக வேறு ஒரு பருப்பு வச்சு நம்ம வடகறி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரோக்கியம் ரொம்ப நிறைந்து உள்ள பச்சை பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். பச்சை பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 5-6 மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து தண்ணிலாம் வடிச்சிடணும். நல்லாவே வந்து தண்ணி வடிச்சிட்டு ஜாரில் மாற்றிக்க வேண்டியது தான். ஜாரில் மாற்றிட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி நம்ம நல்லா வடித்தா தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா கெட்டி பதமாக இருக்கும். அதனால் இப்போ தண்ணியெலாம் வடித்து ஜாரில் மாற்றிக்க வேண்டியது தான். மாற்றிட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியதாக. மாற்றிட்டு ஒரு கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து போட்டுக்கலாம். போடுறதுக்கு நம்ம நல்லா வந்து மாவு கொஞ்சம் இன்னும் வந்து கெட்டித்தன்மையாக இருக்கும். அதனால தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடை மாதிரி போடுறதா இருந்தாலும் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். இல்லை நான் வந்து எண்ணெயில் போட விரும்பலை, நான் வந்து வேக வச்சு செய்கிறதா இருந்தால் வேக வச்சு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை தட்டி வைக்கிற மாதிரி தட்டி வச்சுக்க வேண்டியது தான். வேகிறதுக்குமே உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கனாவே போதும், நல்லாவே வந்து வெந்துடும். இப்போ வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். வேகிற டைமுக்குள்ளே நம்ம வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த குழம்பு மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் போல் வந்து கடுகு போடுங்க. கடுகு நல்லா வந்து வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிராம்பு 4 போலவும் 2 ஏலக்காய் சுருள் பட்டை போட்டிருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை வந்து கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்க வேண்டியதான். நீல வாக்கில் வந்து வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 போல் எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதுதான். ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிறதுக்கிட்டையுமே கொஞ்சம் போல் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு முன்னாடி போட்டால் ரொம்ப வந்து கருகுன மாதிரி ஆகிடும். வதக்கும் போது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுட்டு அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 போல் பழமான தக்காளி எடுத்து அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கொஞ்சம் போல் வந்து புதினா இலைகள் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். வடகறி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கடையில் இருக்க அந்த டேஸ்ட்டில் மாதிரி நம்மளுக்கு வடகறி சூப்பராகவே இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துட்டு இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா வந்து அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா போடுறதெல்லாம் போட்டுக்க வேண்டியதான். ஓரளவுக்கு நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த வடகறி செய்யும் போது நல்லாவே இருக்கும். வதங்கலைனாலும் நல்லா இருக்காது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம என்ன மசாலா போடுறோம்னு பார்க்கலாம். வெறுமிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டேன். அதே மாதிரி கரம் மசாலாவும் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதையுமே கூட சேர்த்து உப்பு வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது. அந்த பச்சை வாசனை நம்ம வதக்கிறதுலேயே போயிடும். தண்ணி வந்து நான் கிட்டத்தட்ட 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சு இப்போ 2 கிளாஸ் பெரிய கிளாஸ் அளவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கொதிச்சு அதுக்கப்புறம் அந்த பயிரெலாம் போடும்போது நம்ம நல்லாயிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான்.
அந்த 1.5 சொம்பு அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அது ரெண்டாவது வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றுறோம், அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த பருப்பு வந்து வேக வச்சோம்ல, அதை நல்லா வந்து நுணுக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பச்சை பயிறு வேக வச்சோம்ல, அது எப்படி இருக்குன்ட்டு பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பச்சை பயிர் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து வெந்திருக்கு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே வகையில் வந்து பருப்பில் வந்து வடகறி செஞ்சு சாப்பிட்றோம். இந்த மாதிரி எவ்வளோ தானியங்கள் இருக்கோ அது அத்தனையிலுமே நம்ம வந்து வடகறி செய்யலாம். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். இப்போ வந்து இது நீங்கள் சும்மா கையிலே வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி நுணுக்கி நுணுக்கி எடுத்திங்கன்னா வரும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும்னாலும் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொடி பொடியாக போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குது. தோசைக்கு பூரிக்கு சாப்பிட்றது நல்லாயிருக்கும் இட்லியை விட. இந்த மாதிரி உதிரியாக பண்ணி நான் வந்து தட்டில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்ப்போம். கொதிச்சிச்சுன்னா நம்ம இதெல்லாம் போட்டுக்க வேண்டியதான். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த வடகறி நல்லா வரும். இப்போ நான் இது எல்லாமே பொடி பண்ணி அழகாக வச்சுட்டேன். அது கூட வந்து சேர்த்துக்க வேண்டியதான். உங்களுக்கு வந்து கொழ கொழப்பாலாம் ஆகவே ஆகாது. நம்ம எப்பவுமே கடலை பருப்பில் செய்கிற வடகறி மாதிரி தான் சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே கூட போட்டுட்டேன். போட்டுட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கொத்தமல்லிலாம் போடுறது தான் போடலாம். இப்போ நல்லாவே வந்து கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி தான் வந்து கடலை பருப்பில் செய்கிற வடகறி மாதிரியே இருக்கும். இந்த சிறு பருப்பில் ஒரு சிலர் டயட்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து வேக வச்சு செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லி போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களது விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொண்ணான கையில் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.